நீங்க வேலை செஞ்சு எவ்வளவுதான் உழைச்சாலும் உங்களால கோடீஸ்வரன் ஆக முடியாது. நிறைய படிச்சுட்டேன்னா அவங்க லைஃப்ல சக்சஸ் ஆயிரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா படிச்சா சக்சஸ் ஆயிரலாமான்னா cannot. நீங்க கோடீஸ்வரன் ஆகணும்னா பிசினஸ் பண்ணணும். நீங்க வேலை செஞ்சு எவ்வளவுதான் உழைச்சாலும் உங்களால கோடீஸ்வரன் ஆக முடியாது. லீகலி, எத்திக்கலி வேலை செஞ்சு 00000.1% மேபி. ஆனா 99.9% வேலை செஞ்சு கோடீஸ்வரன் ஆக முடியாது. அப்ப கோடீஸ்வரன் ஆகணும்னா என்ன பண்ணணும்? பிசினஸ் பண்ணணும். ரிஸ்க் எடுக்கிறவங்களால மட்டும்தான் சக்சஸ் ஆக முடியும். ரிஸ்க் எடுக்காதவங்களால சக்சஸ் ஆகவே முடியாது. நிறைய பேரோட மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய படிச்சுட்டேன்னா அவங்க லைஃப்ல சக்சஸ் ஆயிரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க எல்லாம் MBA படிக்கிறீங்க, படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா படிச்சா சக்சஸ் ஆயிரலாமான்னா cannot. பிசினஸ்ல நம்பர் 1 சக்சஸ் ஆகணும்னா ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தாதான் சக்சஸ் ஆக முடியும். சக்சஸ் ஆனாதான் கோடிகளை சம்பாதிக்க முடியும். கோடிகளை சம்பாதிச்சாதான் நம்மளுக்கு என்ன ஆசைப்படுறோமோ அதை வாங்க முடியும். Yes or no? Hello. So number 1 இன்னைக்கு நீங்க எடுத்துட்டு போக வேண்டியது ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நீங்க உங்களை தயார் பண்ணிக்கோங்க. வாழ்க்கைன்றது ஒரே ஒரு வாழ்க்கை தான். பிறந்தோம் இறந்தோம்னு இருக்கக்கூடாது. ரிஸ்க் எடுக்காம சக்சஸ் ஆக முடியாது. ரிஸ்க் எடுக்காதவங்க சக்சஸ் ஆகவே முடியாது. இது நம்பர் 1. ரெண்டாவது, நெவர் கிவ் அப் மைண்ட் செட்டை நீங்க கிரியேட் பண்ணிக்கணும். முதல்ல ரிஸ்க் எடுக்கிற மைண்ட் செட்டை நீங்க உங்களுக்குள்ள உருவாக்கணும். நெவர் கிவ் அப் மைண்ட் செட்டை நீங்க உங்களுக்குள்ள எடுத்துக்கணும். எவ்வளவு வாட்டி கீழே விழுந்தாலும் நான் எழுந்திருப்பேன், எவ்வளவு வாட்டி கீழே விழுந்தாலும் நான் எழுந்திருப்பேன்ற ஒரு மைண்ட் செட்டை நீங்க உங்களுக்குள்ள உருவாக்கணும். கீழே விழாம நீங்க எழுந்திருக்க முடியவே முடியாது. எவ்வளவு கீழே விழுந்தாலும் நான் மேல எழுந்திருப்பேன் அப்படின்ற மைண்ட் செட்டை நீங்க உருவாக்கணும். எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும், எவ்வளவுதான் சோதனைகள் வந்தாலும், யாருதான் தடுத்தாலும், உலகமே எதிர்த்தாலும், எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் நான் எழுந்திருப்பேன், முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? இருக்கணும் அந்த மைண்ட் செட். மூணாவது, தைரியமா கனவு காண ஆரம்பிங்க. கனவுகள் இல்லாதவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளவு திறமசாலிகளா இருந்தாலும் அவங்களால அவங்க இலக்கை அடையவே முடியாது. தைரியமா காணுங்க, பெருசா காணுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க பேராசைப்படுற அப்படின்னு. நான் சொல்றேன், பேராசைப்படுங்க. நான் பேராசைப்பட்டேன், அதனாலதான் இன்னைக்கு 500 பேர் என் கம்பெனில ஒர்க் பண்றாங்க. 25 பிரான்ச்சஸ் இருக்கு. அது தவிர ரியல் எஸ்டேட் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பேராசைப்பட்டதுனாலதான் இன்னைக்கு நான் ஆசைப்பட்டது கிடைஞ்சது. கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வாங்க, பெருசா கனவு காணுங்க. அதோட ப்ளூ பிரிண்ட் உங்ககிட்ட இருக்கணும், கிளியர் பிக்சர் உங்ககிட்ட இருக்கணும். உங்க இலக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியணும். நீங்க அதை விஷுவலைஸ் பண்ணணும், கிளாரிட்டி இருக்கணும் அந்த ட்ரீம்ல. கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வாங்க, பெருசா கனவு காணுங்க. அதோட ப்ளூ பிரிண்ட் உங்ககிட்ட இருக்கணும், கிளியர் பிக்சர் உங்ககிட்ட இருக்கணும். உங்க இலக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியணும். நீங்க அதை விஷுவலைஸ் பண்ணணும், கிளாரிட்டி.